ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டில் சின்ன திரையில ஓடின sk இப்போ ஒரு மாஸ் ஹீரோவா வெள்ளித்திரையில ஓடி கலக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம்.
எந்த அளவுக்கு நான் விஜய் சாட்ட துப்பாக்கி வாங்கி அடுத்த கட்டத்துக்கு போன sk இப்போ பொங்கலுக்கு அவர் கூட கிளாஷ் விடுறாரு.
எது?
தமிழ் சினிமால முக்கிய கமர்ஷியல் ஆக்டரா இருக்கிற sk அவர் இந்த இடத்துக்கு வர ஜாவா சுந்தரேசன் மாதிரி ரொம்ப ஈஸியா வந்துட்டாரா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா எஸ்கேவோட பிரைம் டைம்ல அவருக்கு ஒரு 5.5 வருஷம் உழைப்பு இருக்கு.
இல்ல.
5.5 வருஷம் வாழ்க்கை இருக்கு சார்.
அந்த 5.5 வருஷத்தை இந்த வீடியோல ஒரு டைம் டிராவல் பண்ணி பின்னோக்கி அவர் விண்டேஜ் காலத்துக்கு போக போறோம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஆரம்பிக்கலாமா?
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
எந்த ஹீரோயின் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நான் இதுக்குன்னே ஒரு அழகா ஒரு பதில், சூப்பர் பதில், கேத்ரினா கைஃப்.
ஹிந்தி ஹீரோயின் கத்ரினா கைஃப்.
சிவகார்த்திகேயனுக்கு கத்ரினா கைஃப் அடுத்ததா ரொம்ப பிடிச்ச ஆக்ட்ரஸ் யாருன்னா?
ஹீரோயின்னாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல ஹைட்டா வெயிட்டா இருந்தா நமக்கு பிடிக்கும் சார். இன்னொருத்தவங்க வந்து
நமிதாவா?
கையை கொடு, கையை கொடு.
நமிதா தான்.
ஜோடியில் ஆங்கரிங் பண்ணும்போதே நமிதா பத்தி sk பல இடங்கள பதிவு பண்ணியிருப்பாரு.
வணக்கம்.
நமிதா மாதிரியே பேசுறீங்க. You know, you don't know Namitha. Namitha. Who is she? She is a marvelous actress. Your next job is to see Namitha video. Namitha dekho.
அப்புறம் மெரினா ஷூட்லாம் முடிஞ்ச ஒரு வருஷம் அப்புறம் தான் நம்ம பார்த்த நீங்களும் எல்லாம் ஒரு கோடி ஷோக்கு வந்திருந்தாங்க. அங்கேயும் sk நமிதா புகழே பாடிட்டு இருப்பாரு.
நமிதா அவர்களோட ஃபேன் போஸ்டரே ஒரு 25 வாட்டி பாப்பீங்களா?
அது யாராவது பார்த்தாங்கன்னா 25 வாட்டி பார்ப்பேன், யாரும் பார்க்கலன்னா இன்னும் ஜாஸ்தியா.
டக்குன்னு ஷோக்கு நடுவில் எஸ்கேக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஃபோன் கால் வரும்.
ஒரு சத்தமா ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
ஹலோ, யாரு? சிவகார்த்திகேயனா?
ஆ, சிவகார்த்திகேயன் தான்.
வணக்கம் மச்சான், எப்படி இருக்கீங்க?
ஆ மச்சி, சூப்பர் மச்சி.
அப்புறம் எஸ்கேக்கும் நமிதாக்கும் நடக்கிற டாக்கே எண்டு வரைக்கும் செம ஃபன்னா இருக்கும்.
sivakarthikeyan, எப்போ நீங்க பிரைஸ் வின் பண்ணியாச்சு, ரைட்?
ஆ பிரைஸ் ஒரு 10,000 ரூபா.
எனக்கு ஒரு சாக்லேட் கொடுங்கம்மா.
சாக்லேட்டா? நீங்க கேட்டா சாக்லேட் மட்டுமா கொடுப்பேன்? அந்த 10,000 கொடுத்துருவேன்னு சொல்ல வந்தேன். நீங்க என்ன நீங்க?
இல்ல இல்ல, அது உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் உங்க பக்கத்துல இருக்கு. ஐயோ எனக்கு ரொம்ப
ஓ my God.
எது இதா? இத கேர்ள்ன்னதே தப்பு, அதுல கேர்ள் ஃப்ரெண்ட் வேறயா? No no no, Namitha.
A few minutes later.
Thank you so much.
Okay sir, take care.
Thank you so much.
எனக்கா?
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நமிதா கால் கட் பண்ணிட்டு போன அப்புறமும் sk இன்னும் அதே வைப்ல இருப்பார்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்து மட்டும்தான் எல்லாருக்கும், அந்த உண்மைலாம் ஷேர் பண்ண.
Vijay TV Jodi number 1ல sk அண்ணா இருந்தாரு. ஆங்கரால பெர்ஃபார்மராகவே இருந்தாரு.
எது?
அதுல sk அண்ணா ஜோடி தான் செகண்ட் பிரைஸ் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஜோடி சீசன் 5ல sk அண்ணா ஆங்கர் பண்ணது.
ஓ, அப்படியா விஷயம்.
2011 காலகட்டத்தில் எல்லார் வீட்டு டிவிலுமே ஜோடின்ற ஷோ பார்த்தது டான்ஸ்க்காக இல்ல, sk அண்ணா ஸ்பீச்சுக்காக. சீசன் 5 செட்ல ஃபன் நிறைய நடக்கும். அதுல பயங்கரம்னா பாவனா கூட தான்.
கலக்கிட்டடா நீ.
கலக்கிட்டடா. பேசாம பாவனாக்கு பதிலா நீ கம்பேர் பண்றா.
பாவனாவை கலாய்க்கிறதுன்றது இங்க மட்டும் இல்ல, எந்த செட்டுக்கு போனாலும் sk அண்ணாக்கு அதே வைப் வரும்.
வீட்ல ஒண்ணு வச்சிருக்கேன், அது நாய்க்குட்டின்னு யாரும் கூப்பிட கூடாது. அது என் தம்பி. ஹலோ, என் தம்பி அவனை விட்டு கடிச்சு வச்சிருவேன்.
சரி சரி. ஏப்பா மாகாபா, அந்த நாய்க்குட்டி அவங்களுக்கு தம்பியா, அவங்க வீட்டுக்காருக்கு மச்சான் முறையா ஆகுது. sivakarthikeyan கேட்டு பாருங்க, பயப்படுற பேய் பார்த்தா. சாச்சா, நான் பாவனாவோட ஹோஸ்ட் பண்ணிருக்கேன்.
ஆன் ஸ்கிரீன்ல sk அண்ட் சூரியோட காம்போ செம்ம ஃபன்னா இருந்தாலும் ஆஃப் ஸ்கிரீன்ல அப்படிலாம் இருக்காது. ஏன்னா அவங்க அண்ணன் தம்பினா அப்படி போயிருவாங்க.
நாங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்க, அண்ணன் தம்பி.
ஆனா ஆஃப் ஸ்கிரீன்லயும் sk அண்ணாவே கலாச்சு கவுண்டர் போட ஒருத்தர் இருக்காரு.
யார் யாவரு?
இந்த ஏரியால நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்துல ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
ஃபர்ஸ்ட் எஸ்கேக்கும் சதீஷ்க்கும் எப்படி கனெக்ட்னா சினிமாலலாம் இல்ல, அட்லி எடுத்த ஷார்ட் ஃபிலிம்ல உங்க ரெண்டு பேருமே ஆக்ட் பண்ணிருப்பாங்க. அங்க அடிச்சது ஸ்பார்க். அந்த ஷார்ட் ஃபிலிம் யூடியூப்லயே இருக்கு. முகப்புத்தகம் ஷார்ட் ஃபிலிம் பேர். 2011லேயே அப்லோட் பண்ணிருக்காங்க.
யாரு? இடுட சாக்கை நிக்குது.
அதுக்கப்புறம் தான் 2012ல இருந்து எஸ்கேக்கு சினிமா கரியர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரி, இப்ப காமெடின்னு வந்துட்டா ஒண்ணுக்கு ஒண்ணு இழைச்சதில்லை.
நான் ஒரு கவுண்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அதை இவர் சொல்லிடுவாரு, இவர் யோசிச்சுட்டு இருக்கும்போதே நான் சொல்லிடுவேன். அந்த மாதிரி எங்களுக்குள்ள வேவ் லென்த் வந்து ப்ராப்பரா இருக்கும், ஒரே மாதிரி திங்க் பண்ணுவோம் அப்படிங்கிறது.
அந்த காரணத்தினால இப்ப நாங்க கலெக்ட் பண்ண கிளிப்பை வச்சு ஒரு பேட்டில் நடத்துவோம். அதுல யார் அதிகமா கவுண்டர் போடுறான்னு பார்ப்போம்.
Round 1, fight.
அவரை பத்தி பெருமையா ஏதாவது சொல்லுங்க. What is he as a
இருக்க ஒருத்தன் வந்து பொண்ணுங்க கிட்ட நிறைய பேர்லாம் நல்ல பேர்லாம் வாங்கி பொண்ணுங்க நம்பர்லாம் வச்சிருந்தா கடுப்பாங்க இல்லையா? இன்ஃபேக்ட்
கெட்ட பேர் பொண்ணுங்கள்ட்ட கேஸ் எல்லாம் இருக்கு ஒரு மேல.
பழச மறக்காதது அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ வரைக்கும் அதே ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட இருக்காங்க.
ஓகே.
புதுசா 2-3 ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்கலாம். ஆனா
அன்னெசெசரி
இவங்க சேர விட மாட்டாங்க.
அப்புறம் அதை விடுங்க மேடம், ஓவியா மேடம் நல்லா நடிச்சிருந்தீங்க களவாணியில, சூப்பரா பண்ணிருந்தீங்க. நல்லா நல்லா உங்க ஃபேனுங்க நானு. நீங்க என்ன கம்பேரிங் பண்ணீங்க? ஓ ஹாய், நீங்க தான் ஓவே ஹாய் ஹாய், நல்லா நல்லா சூப்பரா பண்ணிருந்தீங்க.
நல்லா ரெண்டு பொண்ணுங்க கை குத்திட்டு.
நீங்க ஒரு நாள் போலீஸ் கமிஷனரா இருந்தீங்கன்னா நீங்க எடுக்கிற ஆக்ஷன்ஸ் 3 ப்ராப்ளம் நீங்க ஏதோ ஆக்ஷன் எடுக்கலாம்னா என்ன எடுப்பீங்க?
ஒரு நாள் கமிஷனரா இருந்தா
லீவ் போட்டு வீட்ல இருங்க.
ஹீரோயின் இல்லாம ஒரு படம் ஆஃபர் வந்தா உங்க ரியாக்ஷன்?
கொஞ்சம் யோசிக்கணும், பேமெண்ட் பெட்டரா இருக்கான்னு பார்க்கணும்.
ஏதாவது ஒன்றாவது இருக்கணும். இங்கே comment அடிச்சு பேயை
கலாய்ச்ச ஒரே ஆள் இவர் தான்.
பேய
கலாய்ச்சிருக்காரு. அந்த மாதிரி இங்கிலீஷ் படம்லாம் எல்லா படத்துலயுங்க.
பட் அதெல்லாம் எதுக்காகன்னா அதுல இருந்து நமக்கு சீன் கிடைக்கும், அதுக்கு தான் நம்ம அதை படத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா இவர் பண்ற படத்துல அந்த மாதிரி நல்ல காமெடி எதுவுமே இருக்காது. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் படங்கள்ல. இனிமே காமெடி பண்ணுவீங்கல்ல?
அக்ஷய பாத்திரமே இரு மேட்டர் இருந்தா அதை என்னங்க பண்ண முடியும்? வார வாரம் வந்துகிட்டே இருக்கே, அள்ளி அள்ளி குடுக்கறாரே.
அப்ப என்ன ஒரு வாட்டி கூட கூப்பிடல, அப்ப ஒண்ணுமே இல்லைன்றீங்களா?
அப்படியே பக்கத்துல அனிருத் கிட்ட போனோம்னா sk அனிப்ரோ அவங்க ஒரு தனி ஜோன்ல ஃபன் காம்போவா இருக்கும்.
யூத் எல்லாம் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி சார், யூத் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுறாங்க.
செதறுதுங்க இதெல்லாம்.
இது நல்லா இருக்கு சார்.
லிட்டரலி உங்க ரெண்டு பேருமே தமிழ் சினிமால கிட்டத்தட்ட ஒரே டைமிங்ல தான் என்ட்ரி கொடுத்தாங்க. அப்புறம் உங்க காம்போல வந்த படங்கள் பாடல்கள் எல்லாமே ஹிட். அப்போ அதுக்கு காரணம்
சார், அடுத்து என்ன படத்துல இருந்து என்ன பாட்டு சார்?
ஹிட்டு பாட்டுக்கான காரணம் லிஞ்ச் பின்.
அப்படின்னா
அனிருத் பாடல்கள் சிறப்பாகிறதுக்கான காரணமே sk தானே. இவர் எல்லா இடங்களையும் பதிவு பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமா, நான் தான் உட்காந்து மியூசிக் போட்டேன். அதுக்கு மேஜர் ரீசன் வந்து நீங்க தான். ஆமா, நான் தான் மியூசிக் போட்டேன்.
And my hero, my brother sivakarthikeyan. ஏதோ நாங்க தான் கீபோர்ட்ல டியூன் போட்டு கொடுத்த மாதிரியே சொல்லியிருப்பாரு.
சரி, இப்போ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ உங்க காம்போல ஃபன் மோடுக்கு போனோம்னா இவங்களுக்குள்ள நடக்கிற ஃபன் டாக்கே யாரை பத்தி இருக்கும்னா
பொண்ணு பொண்ணு பொண்ணு
அப்படிதான் இல்ல, நம்ம லவ்னு கூட வச்சுக்கலாம். எஸ்கேக்கு லவ்னு தோணுனாலே அங்க அனிருத் தான் அவருக்கு ஞாபகம் வரும்.
லவ் எவர் கிரீன். தியாகராஜ பாகவதர் காலத்துல ஆரம்பிச்சு அனிருத் அவர்களுடைய காலம் வரைக்கும் லவ்ங்கிற
இது இப்போன்னு இல்லை, sk vintage காலத்துல இருந்தே கேர்ள்ஸ் அப்படின்னாலே அனிப்ரோ பக்கத்துல இருந்தாலும் இல்லைனாலும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
சரணம்லாம் அப்படி ஃபீல் பண்ணிருப்பாரு பாருங்க.
யாரும் நினைச்சு
இல்ல, அனிருத் பாட்டை கேட்டாலே எல்லாருக்கும் லவ் பண்ணணும். அவர் மாதிரியே நம்மளும் லவ் பண்ணுவோம்.
எனக்கும் அதேதான். அவர்கிட்ட ஹாய் சொல்லுங்க அப்படி.
அப்போ ஓகே. அதனால ரெண்டு பேரையும் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்.
ஆனா கேர்ள்ஸ் சொன்னா நான் உங்களுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன்.
நானும் அப்படிதான் பண்ணேன்.
அண்ட் இன்னொன்னு சொல்ல சொன்னார், முக்கியமா இங்க இருக்க பொண்ணுங்களுக்கு லவ் you all.
Trisha
அவங்க என்ன சொல்லலாம் சார்? இதாவது
இது மட்டும் ஏன் சார் ஏன்
இது என்ன உண்மையான ஒரு காதலா இருக்கு. அது ஏத்துக்கிறாரோ ஏத்துக்கல அது அவர் இஷ்டம், அது எனக்கு தெரியாது. நான் உங்க சல்மான் கானோட அண்ணி மலாய்கா அரோரா கான்.
அதெல்லாம் ஏத்துக்குவாரு. ஐயோ, நம்ம அண்ணி.
நம்ம ஊர்ல யாராவது சொன்னீங்கன்னா ஒரு சிவகார்த்திகேயனை கோத்துறதுக்கு வசதியா இருக்கும்.
இந்த மாதிரி விஷயத்துல கோர்த்து விடுறதுக்கு நம்ம அனிருத் இருக்காரு.
ஃபன்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இப்போ தமிழ் சினிமால இவங்க growth peak. 2013 எதிர்நீச்சலை சேர்ந்த அந்த காம்போ ஸ்டில் இப்போ வரைக்கும் அதே வைப்ல அந்த பாண்ட் இருக்கு.
எதிர்நீச்சல் ஹிட் ஆனப்ப நான் போய் அவர்கிட்ட சொன்னேன், சார் பாட்டெல்லாம் பயங்கரமா போட்டீங்க. அவர் அவ்வளோ ஸ்வீட்டா திரும்ப ஒரு பதில் சொன்னாரு, இல்ல சார் நீங்க தான் என் பாட்டை கொண்டு போய் பிஎன்சியில் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னாரு. எல்லாரும் கேட்பாங்க உங்க ரெண்டு பேர் காம்பினேஷனோட சக்சஸ்க்கு என்ன ரீசன்னு. இதுதான் ரீசன். நான் அவர் தான் காரணம்னு சொல்லுவேன், அவர் என்ன தான் காரணம்னு சொல்லுவாரு. பட் முழு காரணம் அந்த ஆள் மட்டும்தாங்க.
நண்பர்களே, நீங்க கேட்ட மாதிரியே பார்ட் 2 போட்டாச்சு.
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
இந்த சீரீஸ்ல பார்ட் 1 பார்ட் 2 அடுத்து பார்ட் 3 வருமான்னு கேட்டிங்கன்னா வரும். போன வீடியோ மாதிரியே இந்த வீடியோக்கும் அதே 6K like அடிச்சதுன்னா கண்டிப்பாக அப்லோட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது.
Short commercial break.